ஒரு எஸ்டபிள்யூபியில் வந்து நம்ம மொத்தமாக ஒரு பணத்தை போட்டு மாதம் மாதம் வந்து நம்ம பணத்தை எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது நமக்கு வந்து எவ்வளவு அமௌண்ட் போட்டால் நம்ம மாதம் மாதம் எவ்வளவு எடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ வருஷத்துக்கு அது தாக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். நான் வந்து வெறுமனே வந்து ஸ்க்ரீனில் சும்மா நானாக வந்து ஒரு சார்ட் போட்டு காட்டாமல் ஆன்லைனில் வந்து எப்படி அந்த கால்குலேட்டர் கால்குலேஷன் எப்படி ஆகுது அப்படிங்கிறதே உங்களுக்கு காட்ட போகிறேன். உங்களால் இதில் ரொம்ப தெளிவாகவே வந்து எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்டபிள்யூபினா என்ன அப்படின்னு சொல்லி தெரியாதவங்களுக்காக சுருக்கமாக நான் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட், ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து எஸ்ஐபி அப்படிங்கிறத மியூச்சுவல் ஃபண்டில் போடுறோமோ அதே மாதிரி தான் இந்த எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது நாம வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் தான் போடுறோம். எஸ்ஐபி அப்படிங்கிறது நாம மாதம் மாதம் அதில் வந்து ஒரு அமௌண்ட் வந்து போட்டுக்கிட்டு இருப்போம். அப்புறமா வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறமா கடைசியாக வந்து அந்த பணத்தை வந்து நம்ம மொத்தமாக எடுப்போம். ஆனால் இந்த எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது அப்படியே ரிவர்ஸ். நீங்கள் முதலாவது வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு அமௌண்ட் வந்து பல்காக போட்டுருவீங்க. போட்டுட்டு மாதம் மாதம் வந்து அதுலேருந்து என்ன செஞ்சுட்டு இருப்பீங்க அப்படின்னா காசு எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இந்த எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது ஏற்கனவே மியூச்சுவல் ஃபண்டு தான் அப்படிங்கிறனால நீங்கள் போட்டிருக்கிற அந்த மொத்த பணத்தினுடைய வேல்யூவும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், கூடிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் மாதம் மாதம் காசு எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. எவ்வளோ காலத்துக்கு வந்து அந்த பணத்தை எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நாம ஒன்று ஒன்றா என்ன செய்யலாம், நம்ம வந்து இதில் கம்ப்யூட்டரில் நம்ம பார்க்கலாம். ஸோ நான் வந்து உங்களுக்கு இதில் ஒரு சில செனாரியோஸ், ஓகேங்களா, எந்தெந்த மாதிரியான சுச்சுவேஷனில் உங்களுக்கு எந்தெந்த மாதிரி பணம் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செனாரியோஸ் வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு இது எந்த அளவுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும் அப்படிங்கிறது புரியும். ஸோ முதலாவது சினாரியோவாக நீங்கள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் நீங்கள் வந்து இந்த எஸ்டபிள்யூபியில் போடுறீங்க. மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து அதுலேருந்து எடுக்கிறீங்க. உங்களுக்கு வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறனால இதில் வந்து டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் நான் வந்து அதில் போடுறேன். இந்த டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் அப்படிங்கிறது நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருமே வந்து போடுறது தான். இது வந்து உங்களுக்கு நார்மலாகவே இந்த டுவெல் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஓரளவு சொல்ல முடியும். இதோட அதிகமாக என்ன செய்யலாம், கிடைக்கலாம். ஸோ அதை நான் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இதில் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா, நம்ம வந்து அந்த கால்குலேட்டருக்குள்ளே போகலாம். ஸோ நான் வந்து இதில் பத்து லட்ச ரூபாய் முதல்ல போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதில் டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுல பத்து லட்ச ரூபாய் நான் வந்து போட்டிருக்கிறேன். இதில் விட்ராவல் பெர் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து expected return per annum P A அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்களே, அப்படின்னா பெர் ஆனம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதில் வந்து நான் பன்னிரெண்டு போட்டுக்கிறேன். ஓகேங்களா, பன்னிரெண்டு சதவீதம் பெர் ஒரு வருஷத்துக்கு நான் ரிட்டர்ன் போட்டுக்கிறேன். டைம் பீரியட் வந்து நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நீங்கள் அதுலேருந்து என்ன செய்கிறீங்க, காசு எடுக்கிறீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அறுபது வயசில் நீங்கள் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை போடுறீங்க. ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மாதம் மாதம் வந்து உங்களுக்கு ஒரு பென்ஷன் வர்ற மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் எடுக்கிறீங்க. அப்படி எடுக்கும் பொழுது நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பத்து லட்ச ரூபாய் நம்ம அதில் வந்து போட்டிருக்கிறோம். உங்களுடைய டோட்டல் வித்ட்ராவல் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் எடுத்திருக்கீங்க இல்லையா, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் ரூபாய் அதுலேருந்து என்ன செஞ்சுருப்பீங்க, எடுத்திருப்பீங்க.
அப்படி எடுத்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் கடைசியாக அந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறமா ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட அதில் என்ன செய்யும், அதில் வந்து இருக்கும். ஸோ அந்த எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது பேசிக்கலாக எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் இதை வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட்டில் வந்து ஒரு பென்ஷன் மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது வந்து அந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட மொத்தமாக இருக்குது, ஒரு இஎம்ஐ நீங்கள் கட்டணும் அப்படின்னா அந்த பல்கான அமௌண்ட்டை வந்து அதில் போட்டுட்டு அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் மாதம் மாதம் இஎம்ஐயாக கட்டும்போது உங்களுக்கு அதனுடைய வேல்யூ, பணத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வேல்யூ வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ இன்னொரு சினாரியோ நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய முப்பது வயதில் ஒரு ஐநூறு ரூபாய் எஸ்ஐபி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய அறுபது வயது வரைக்கும் அந்த எஸ்ஐபி அப்படியே நீங்கள் போட்டுக்கிட்டே வர்றீங்க. அறுபது வயசில் அந்த எஸ்ஐபி, அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குல்ல, அதை வந்து எஸ்டபிள்யூபிவாக நீங்கள் வந்து என்ன செய்வீங்க, கன்வெர்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு சில பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து எஸ்ஐபி கால்குலேட்டருக்கு நான் மாற்றிக்கிறேன். ஸோ இதில் வந்து எஸ்ஐபி கால்குலேட்டரில் மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நான் எவ்வளோ போட்டுக்கிறேன், ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறேன், ஐநூறுரூபா. எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பன்னிரெண்டு சதவீதம், ஓகேங்களா. இதுலேயுமே கூட நான் பன்னிரெண்டு சதவீதம் எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் வந்து நான் போட்டுக்கிறேன். டைம் பீரியட் வந்து முப்பது வருஷம், ஓகேங்களா, முப்பது வருஷம். ஸோ மாதா மாதம் முப்பது வருஷத்துக்கு வெறும் ஐநூறு ரூபாய் நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க, சேவ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ரைட். இப்போது உங்களுக்கு எவ்வளோ அதில் இருக்கும்னு சொல்லி பாருங்கள். கிட்டத்தட்ட உங்களுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் அதில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து அந்த முப்பது வருஷத்தில் நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அதில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் மட்டும் எவ்வளோ கிடச்சிருக்கும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த முப்பது வருஷத்தில் பதிமூணு லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் உங்களுக்கு அந்த ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ டோட்டலாக வந்து அதில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா பதினஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னு என்னோட சேனல்லாம் போட போகிற மற்ற வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போ அறுபது வயசில் நீங்கள் வந்து இதை வந்து எஸ்டபிள்யூபியாக கன்வெர்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ இந்த அமௌண்ட் வந்து நான் அப்படியே எடுத்து கொண்டு போய் எஸ்டபிள்யூ கால்குலேட்டரில் போடுறேன். சரியா, பதினஞ்சு நாற்பது நானூற்றி எண்பத்தி ஏழு, ஓகேங்களா. ஸோ இந்த அமௌண்ட் வந்து நான் அப்படியே வந்து எஸ்டபிள்யூபியில் போட்டுறேன். இதுலேயும் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் வந்து நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு பன்னிரெண்டு சதவீதம் வந்து ரிட்டர்ன்ஸ் தான் நான் போட்டிருக்கிறேன். இருபத்தைந்து வருடத்துக்கு வந்து நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ரிட்டர்ன்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. அப்படி எடுத்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய். உங்களுடைய டோட்டல் வித்ட்ராவல் நீங்கள் எவ்வளோ எடுத்திருப்பீங்க அப்படின்னா நீங்கள் முப்பது லட்சம் ரூபாய் நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க, அந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் நீங்கள் எடுத்திருப்பீங்க. அதுக்கப்புறமும் கூட அந்த எஸ்டபிள்யூபியில் எவ்வளோ ரிமைனிங் பணம் இருக்கும் தெரியுமா? தொண்ணூற்றி மூணு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ரூபா இருக்கும். இப்போது நான் வந்து இதில் அந்த பன்னிரெண்டு சதவீதம் இருக்குல்ல, அதை வந்து ஜஸ்ட்டு ஒரு மூணு சதவீதம் மட்டும் நான் கூட்டிக்கிறேங்க, சும்மா ஒரு பார்க்குறதுக்காக, ஓகேங்களா. ஒரு மூணு சதவீதம், சாரி பதினஞ்சு சதவீதம், பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு சதவீதம், மூணு சதவீதம் மட்டும் வந்து நான் கூட்டிக்கிறேன். வருடாந்திரம் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு சதவீதம் நல்ல ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருக்கீங்க, ஒரு பதினஞ்சு சதவீதம் உங்களுக்கு அதில் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இமீடியட்டாக வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய வேல்யூ வந்து எந்த மாதிரி கூடுதுன்னு சொல்லி பாருங்கள். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பதினஞ்சு லட்சத்தி சொச்சம்தான். நீங்கள் எடுத்திருக்கிற பணம் முப்பது லட்ச ரூபாய் நீங்கள் அதில் எடுத்திருக்கிறீங்க. ஆனால் ரிமைனிங் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கோடியே முப்பத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூறுரூவா அதில் இருக்கும். யோசித்து பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு பணம் உங்களுடைய கடைசி காலத்துக்கும் பயன்பட்டுருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பணத்தை வந்து உங்களுடைய பிள்ளைங்களுக்கு, பேர பிள்ளைங்களுக்கு வச்சுட்டு போகலாம். எந்த அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திட்டமாக இருக்குதுல்ல. இப்போது நான் வந்து ஒரு ரியல் லைஃப் சினாரியோ ஒன்று போடுறேன். நமக்கு வந்து ஒரு முப்பது வருஷம் கழித்து நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு வந்து மாதம் மாதம் பணம் தேவைப்படும் இல்லையா? ஆனால் அதே நேரத்தில் நம்மளால் வந்து அதிகமான பணமும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் ஒரு முப்பது வயசில் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் என்ன செய்கிறீங்க, நீங்கள் வந்து சேவ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, எஸ்ஐபி போட ஆரம்பிக்கிறீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளால் பல நபர்களால் வந்து என்ன செய்ய முடியும், போட முடிஞ்சது தான். நீங்கள் வந்து ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய் மாதம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் எடுத்து ஒரு எஸ்ஐபியில் போடுறது அப்படிங்கிறது சாதாரணமாக போட முடிஞ்சது தான். ஸோ அதனால் ரெண்டாயிரம் ரூபாய் நான் போட்டுக்கிறேங்க. அதே பன்னிரெண்டு சதவீத ரிட்டர்ன் தான், ஓகேங்களா? ஸ்டாண்டர்ட் பன்னிரெண்டு சதவீத ரிட்டர்னே நான் போட்டுக்கிறேன். முப்பது வருஷத்துக்கு இந்த மாதிரி மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க, சேவ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த எஸ்ஐபியில் எவ்வளோ இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அமௌண்ட் வந்து ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கிற அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ரூபா உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். டோட்டல் வேல்யூ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அறுபத்தோரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ரூபா உங்களுக்கு வந்து இதில் ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். இப்போது நான் இந்த அமௌண்ட் அப்படியே எடுத்து எஸ்டபிள்யூபிக்கு நான் என்ன செய்கிறேன், கொண்டு போகிறேன். ஓகேங்களா? அறுபத்தொன்று அறுபத்தொன்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, அறுபத்தோரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இப்போ வித்ட்ராவல் பெர் மந்த் வந்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முப்பதாயிரம் ரூபாயே போட்டுக்கிறேங்க. ஏன்னா ஒரு முப்பது வருஷம் கழிச்சு கண்டிப்பாக ஒரு முப்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு தேவைப்படும் இல்லையா? மாதம் மாதம் முப்பதாயிரம் போட்டுக்கிறேன். எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் கூட நான் பதினஞ்சுலேருந்து பன்னிரெண்டுக்கு குறைச்சிக்கிறேங்க. ஓகேங்களா? ஸ்டாண்டர்டாக வழக்கமாக போடுறது தான். ஒரு பன்னிரெண்டு பர்சன்டேஜ் உங்களுக்கு இயர்லி ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் இதுலேருந்து என்ன செய்கிறீங்க, மாதா மாதம் நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம அதில் போட்டது அறுபத்தோரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நீங்கள் டோட்டல் வித்ட்ராவல் அந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ எடுத்திருப்பீங்க அதிலேருந்து காசு அப்படின்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் ரூபாய் நீங்கள் அதிலேருந்து என்ன செஞ்சுருப்பீங்க, காசு எடுத்திருப்பீங்க. ஆனால் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து அதில் வந்து ரிமைனிங் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா அஞ்சு கோடியே நாற்பத்தி ஓரு லட்சத்து அறுபத்தேழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு ரூபா அதில் மீதி இருக்கும். ஏழையாக பிறந்தது வந்து உன்னுடைய தப்பு இல்லை, ஆனால் நீ ஏழையாக மரணம் அடைந்தானா அது உன்னுடைய தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதில் பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு மாதம் மாதம் ஒரு ஒழுங்காக ரெண்டாயிரம் ரூபாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் ஒரு எஸ்ஐபியில் நீங்கள் போட்டு வர்றதன் மூலமாக எந்த அளவுக்கு வந்து ஒரு வெல்த் ஜெனரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். இது நீங்கள் உங்களுக்கும் அது பயன்படுது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு வெல்த்தை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் வச்சுட்டு போகும்போது உங்களுடைய ஜெனரேஷன் கூட அடுத்தது வந்து பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த எஸ்டபிள்யூபியில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எஸ்டபிள்யூபியில் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த காசு எடுக்கிறீங்க இல்லையா, இது வந்து உங்களுக்கு கேபிட்டல் கெயினாக கருதப்படும். ஓகேங்களா, இன்கம்மாக கருதப்படாது. கேபிட்டல் கெயின் அப்படிங்கிற இன்னொரு கேட்டகரிக்குள்ளே வந்து இந்தியாவில் வைப்பாங்க. ஸோ இந்த கேபிட்டல் கெயினை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு இப்போ இருக்கிற ரூல் என்ன அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த கேபிட்டல் கெயினுக்கு வந்து டேக்ஸே கிடையாது. நீங்கள் எந்த டேக்ஸ் ஸ்லாப்பில் இருந்தாலும் சரிதான், அந்த முதல் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த கேபிட்டல் கெயினுக்கு வந்து எந்த டேக்ஸுமே கிடையாது. இப்போ யோசிச்சு பாருங்கள், இப்போதைக்கு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி மாதா மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஆச்சு. அப்போ இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கம் டேக்ஸ் வந்து விலக்களிச்சிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த ஒரு டேக்ஸும் இல்லாமலே வந்து அந்த பணத்தை வந்து உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். இப்போ ஒரு முப்பது வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தாலும் கூட கண்டிப்பாக இப்போ வந்து ஒரு லட்சத்தி இருபத்தாயிரமா இருக்கிறது ஒரு வருஷத்துக்கு இதை வந்து கண்டிப்பாக இதை கூட்ட தான் செய்வாங்க. அப்படி கூட்டும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினில் வந்து உங்களுக்கு டேக்ஸே இல்லாமல் கூட அந்த பணத்தை ஒரு வருமானமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு சில நபர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதில் நானும் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம மூலமாகவே பண்ண முடியும். நம்முடைய வியூவர்ஸுக்கு வந்து நான் வந்து அக்கௌண்ட் ஆரம்பித்து கொடுத்து இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நான் கைட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸ்க்ரீனில் அதுக்கான டீட்டெயில்ஸ் போட்டேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து டீட்டெயில்ஸ் இருக்குது. நீங்கள் என்னை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் கைட் பண்ண முடியும். இந்த எஸ்டபிள்யூ பற்றி எக்ஸ்க்ளூசிவாக இதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதில் இந்த எஸ்டபிள்யூ பற்றி இன்னும் தெளிவாக வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோவை பாருங்கள். பணம் தரும் நிம்மதி அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகங்க, மின் புத்தகம் வெளியிட்டிருக்கிறேன். தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் தான். உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் அதில் ஒரு தயக்கம் இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மின் புத்தகத்தை வாங்கி வாசிங்க. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அது உங்களை உற்சாகப்படுத்தும். என்னுடைய வருமான சூழலில் நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி எனக்கு சரியாக தெரியலை அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட கைடன்ஸ்க்கு வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ண முடியும். அதுக்கான லிங்க்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஒரு சில நல்ல ப்ராடக்ட்ஸ் நம்மளோட வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. விருப்பப்பட்டீங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். உங்களோட நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.